Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இரண்டு மிக முக்கியமான கருத்து கணிப்புகள் இன்றைக்கு தமிழ்நாட்டுல மிக பரவலாக விவாதிக்கப்பட்டு வருகிறது, பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த இரண்டு நிறுவனங்களினுடைய கருத்து கணிப்பிலும் அஇஅதிமுக முன்னிலை வகிக்கிறது. அதுதான் இப்பொழுது பேசுபொருளாக தமிழ்நாடு அரசியல் களத்துல மாறி இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, ஏன் இந்த இரண்டு கருத்து கணிப்புகளும் மிக முக்கியமான கருத்து கணிப்புகள் அப்படின்னு நான் சொல்றேன்னாக்க, இந்த இரண்டு கருத்து கணிப்புகளும் கூட்டணிக்கு பிறகு வெளியாகக்கூடிய கருத்து கணிப்புகள். எப்படி அதிமுகவினுடைய அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி உருவாகிய பிறகு வெளியாகக்கூடிய கருத்து கணிப்புகள். எனவே இது இதுதான் மிக முக்கியமான கருத்து கணிப்பு. இதை தான் நம்ம கருத்துல கொள்ளணும். ஏன்னா இதற்கு முன்னாடி லயோலா கல்லூரியின் இந்நாள் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், நாளைய மாணவர்கள், எதிர்கால மாணவர்கள், இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் திருட்டு பயலுக கும்பலா கிளம்பி வந்து உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு கருத்து கணிப்புன்னு வெளியிட்டானுங்க போன மாசம் இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பே. அதற்கு முன்னாடி இந்தியா டுடே கருத்து கணிப்பு வெளியிட்டதாக சொல்லி தாவேகாவினர் அவங்களா எடுத்த சர்வேவை வெளியிட்டுட்டு புலங்காகிதம் அடைஞ்சானுங்க. கடைசியில பார்த்தா அந்த இந்தியா டுடே காரி துப்பி அந்த கருத்து கணிப்பு நாங்க எடுக்கவே இல்லைன்னு அவனுங்க கிளைம் பண்ணிட்டானுங்க. ஆஹ் தாவேகாவின காரி துப்பி துரத்தி விட்டாங்க, இந்த கருத்து கணிப்பு நாங்க எடுக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் அசிங்கப்பட்டாங்க. இதெல்லாம் கூட்டணி அமைவதற்கு முன்பு. அப்போ ஒரு இரண்டு கட்சிகள் இருக்கிறது, ஒரு கட்சி வலுவாக இருக்கிறது, ஒரு கட்சி பலவீனமாக இருக்கிறது, அவர்களுக்கு கூட்டணியே அமையவில்லை என்றால் அந்த சூழலில் எடுக்கக்கூடிய கருத்து கணிப்புக்கும் இரண்டு கட்சிகளுமே வலுவாக ஒரு கூட்டணியை அமைத்து விட்ட பிறகு எடுத்த எடுக்கக்கூடிய கருத்து கணிப்புக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அப்ப எந்த கருத்து கணிப்பை நாம எடுத்துக்கணும்? கூட்டணிக்கு முன்பு எடுத்த கருத்து கணிப்பா, கூட்டணிக்கு பின்பு எடுத்த கருத்து கணிப்பா? நாம உண்மைத்தன்மை வேணும், ஓரளவிற்கு சரியாக இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு எதுனாக்க கூட்டணிகள் அமைத்த பிறகு எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பு தான் ஓரளவிற்கு சரியாக இருக்கும், உண்மையாகவும் இருக்கும். அப்படிதான் ஸ்பிக் மீடியான்னு சொல்லிட்டு அது ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பு இப்போ நியூஸ் செவன்ல கண்டினியூவா தொடர்ச்சியாக ஒரு இரண்டு மூன்று நாட்களாக ஒளிபரப்பாகி வருகிறது. அந்த நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்பாக இருக்கட்டும். இப்போ சாணக்கியா, ரங்கராஜ் பாண்டே இருக்கார் இல்லைங்களா, சாணக்கியாவும் தினமலரும் சேர்ந்து எடுத்த கருத்து கணிப்புகளாக இருக்கட்டும். இந்த இரண்டு கருத்து கணிப்புகளுமே இப்போ அதிமுக முன்னேறி வருகிறது, லீடிங்ல இருக்கிறது. நாங்க சொன்னோம்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னார்ல டிசம்பர் மாதத்துல, ஒன்னும் கவலைப்படாதீங்க, மெகா கூட்டணி அமைக்க போறோம்னு சொன்னார்ல. மெகா கூட்டணி ஜனவரியில் அமைஞ்சிடுச்சா? ஜனவரியில் அமைந்தவுடன் இந்த களமே மாறணுச்சா? இதுக்கு முன்னாடி என்ன களத்துல அதிமுக இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேத்து பிறந்த தற்குறி தவிட்டு நாயிக கூட நேத்து புலம்பிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் புலம்பிட்டு இருக்காங்க, அதிமுக களத்துல இல்ல, அதிமுக களத்துல இல்லைன்னு. திமுகவும் அதை தான் விரும்பியது. அப்படிதான் நரேட்டிவை செட் பண்ணணும்னு. உதாரணத்துக்கு ஆதவ அர்ஜுனா என்ற பொறுக்கி பயல், அதாவது மாமனார் போடுற பிச்சை காசுல மாமனார் காலை நக்கி பழைக்கக்கூடிய இந்த ஆதவ அர்ஜுனா கூட நேத்து கூட சொன்னான், களத்துல இல்லாத அதிமுகவை பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
களத்துல அதிமுக நிக்குது. ஆஹ் உங்க பனையூர் பொட்டை ஓடி போய் ஒளிஞ்சான்ல, அவன் தான் களத்துல இல்ல. இன்னைக்கு அதிமுக தலைவர்கள் களத்துல இறங்கி சாதாரண ஒன்றிய கிளைக்கழகம் வரைக்கும் இன்றைக்கு போராட்ட களத்துல தான் இருக்காங்க. களத்துல மக்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. பூத்து எல்லாம் போட்டுட்டாங்க, எஸ்ஐஆர் பணிகள் எல்லாம் முடிச்சுட்டாங்க. நீங்க தான்டா களத்துல இல்ல, தற்குறி பொட்ட பயலுகளா, நீங்க தான் களத்துல இல்ல. இந்த ஆதவ அர்ஜுனா தான் இன்றைக்கு வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க களத்துல இல்லைன்னு சொல்லி. அப்போ இங்க ஒரு கூட்டணியை, வலுவான கூட்டணியை அமைச்ச உடனே இந்த தேர்தல் களமே மாறுது பாத்தீங்களா? தேர்தல் களமே மாறிடுச்சு. இப்போ நமக்கு முன்னாடி அதிமுக கூட்டணியே இல்ல, அதிமுக தனிச்சு கிடக்கு அப்படின்லாம் பரப்புனானுங்கல்ல. சட்டு சட்டு பார்த்தாக்க திடீர் திடீர்னு வராங்க, பிரிஞ்சு போனவங்க எல்லாம் வந்து சேர்றாங்க, கூட்டணிக்கு வராங்க, எல்லாம் சீட்டெல்லாம் பேசி முடிவாகுது, மேடையில் ஏறி கை தூக்குறாங்க. ஐயோ என்னையா நடக்குது? இதெல்லாம் ஒரு ஷார்ட் டைம், ஒரு பத்து நாளைக்குள்ள நடக்குது பாருங்க. இதோ இன்றைக்கு ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு தன்னுடைய ஆதரவாளர்களோடு ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கார். என்டிஏ அலைன்ஸ்ல தயவு செய்து எங்களை சேர்த்துக்குங்க ஐயா, எனது அருமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை என்டிஏ அலைன்ஸ்ல சேர்த்துக்கணும், என்னுடைய ஆதரவாளர்களை சேர்த்துக்கணும் சேர்த்துக்கணும்னு இன்னைக்கு நடக்கக்கூடிய கூட்டத்துல அவர் பேசியிருக்கார். அப்ப அந்த விலக்கி வைக்கப்பட்டவர்கள், பிரிந்து போனவர்கள் அத்தனை பேருமே ஒன்று சேர ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா அதிமுகவுக்கு களம் கிளியரா இருக்கு, அதிமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு கிளியரா தெரியுது. அவங்க பாக்குறாங்க, ஐயோ விநாயா பிரிஞ்சு கிடந்தது சும்மா கிடந்தது, நாங்க பார்த்தா திடீர் திடீர்னு வந்து ஆலமரம் மாதிரி எழுந்திருச்சு நிக்குது இந்த கூட்டணி. இந்த பக்கம் இந்த திமுக கூட்டணி வலுவா இருக்கு வலுவா இருக்குன்னு நாலு நாலரை வருஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா இதுலதான் புகைச்சல் இருக்குது. மூலா மூலைக்கு போர்க்கொடி தூக்குறாங்க, எனக்கு ராஜ்யசபா சீட்டு தான், எக்ஸ்ட்ரா சீட்டு தான், நான் விஜய் பக்கம் போயிடுவேன்னு மூலா மூலைக்கு கொடி தூக்குறானுங்க அப்படின்னு இப்ப திமுக கூட்டணி தான் குழப்பத்துல இருக்கு. என்டிஏ கூட்டணி அது வலுவாக தெளிவாக இருக்கிறது. மேலும் அதுல வந்து சேருவதற்குத்தான் நிறைய பேர் முயற்சி பண்றாங்க. ஆனா திமுக கூட்டணி அப்படி கிடையாது, நீ குடுக்கலாம் நான் அங்கிட்டு போயிடுவேன் இங்கிட்டு போயிடுவேன், எனக்கு சீட்டு எக்ஸ்ட்ரா தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கதான் குடுமிப்பிடி சென்ற நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த இரண்டு கருத்து கணிப்புகளிலுமே வரக்கூடிய செய்தி உண்மை என்னன்னா, லீடிங்ல அதிமுக இருக்கிறது. பல தொகுதிகள்ல பல தொகுதிகள்ல அதிமுக லீடிங்ல இருக்கு, வெற்றி பெறக்கூடிய இடத்துல இருக்காங்க. இரண்டாம் இடத்துல பல இடங்கள்ல திமுகவை தள்ளி வச்சிருக்காங்க. குறிப்பா தவெக மூன்றாவது இடம், நான்காவது இடத்துலதான் நாம் தமிழரே வருகிறது. கிட்டத்தட்ட இந்த இரண்டு கருத்து கணிப்புகளையும் நாம பார்க்கும்போது ஏறத்தாழ அந்த வாக்கு சதவீதம்லாம் சரியாக இருக்கிற போலதான் இருக்கிறது. விஜய்க்கு வந்து பன்னிரெண்டு சதவீதத்துக்குள்ள வருது, நாம் தமிழருக்கு வந்து ஏழு சதவீதத்துக்குள்ள வருது. ஏன்னா நாம் தமிழர் வாக்குகளை தான் பெரும்பாலும் TVK பிரிக்கிறது. அதனால இந்த வாக்கு சதவீதங்கள் எல்லாம் நாம் பார்க்கும்பொழுது ADMK டிஎம்கே ரெண்டும் முப்பது இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு நாற்பது இதுக்குள்ள மாறி மாறி வராங்க. அப்ப இந்த ரெண்டு சர்வேக்களுக்குமே ஏறத்தாழ ஓரளவுக்கு மிகச் சரியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு சர்வேக்களுக்குமே இந்த கூட்டணி அமைக்கப்பட்ட பிறகு, எதிர்கட்சி தன்னுடைய கூட்டணியை அமைத்த பிறகு இந்த கட்சியும் தன்னுடைய கூட்டணியோடு நிற்கும் பொழுது, சமபலத்தோடு நிற்கும் பொழுது இப்ப மாறும். ஏன்னா கூட்டணி கட்சிகள் தங்களுடைய வாக்குகளை டிரான்ஸ்பர் பண்றாங்கல்ல அந்த கூட்டணிக்கு.
இப்போ இதுக்கு முன்னாடி எடுத்திருந்தாங்கன்னா, சர்வே எடுத்திருந்தாங்கன்னா பாஜக அதிமுக இவங்க தான் கூட்டணி. இந்த பக்கம் நீங்க சர்வே எடுத்திருந்தீங்கன்னா, திமுக பக்கம் சர்வே எடுத்திருந்தீங்கன்னாக்க திமுக, விசிக, கம்யூனிஸ்டுகள், காங்கிரஸ், அப்புறம் குட்டி குட்டி கட்சிகள் ஒரு பதினாறு சொல்லிட்டு பதினாறு பேர். இந்த பக்கம் ரெண்டே பேர், இந்த பக்கம் பதினாறு பேர். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர் இருக்கக்கூடிய கட்சியிலையும் பதினாறு பேர் இருக்கக்கூடிய கட்சியிலையும் நீங்க வந்து சர்வே எடுத்தீங்கன்னாக்கா அந்த பதினாறு பேர் கூட்டணியில் இருக்கவங்க தான் அதிகமா தெம்பிடுவாங்க, அவங்க தான் அதிகமா தெரிவாங்க. அப்ப இந்த ரெண்டு பேரும் இன்னும் ஒரு பத்து பேரை சேர்த்துட்டு வந்து நிக்கும் போது இப்ப கருத்து கணிப்ப சமமா இருக்கும். இப்ப எடுங்க, இப்ப எடுக்கக்கூடிய கருத்து கணிப்பு தான் சரியா இருக்கும். அப்போ தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் அதிமுக மூன்றாவது இடம், நான்காவது இடம், ஐந்தாவது இடம் கத்திட்டு இருந்தாங்களே இந்த கூட்டணி அமைவதற்கு முன்பு வரைக்கும், அந்த கருத்து கணிப்புகள்லாம் அப்படியே சுருட்டி குப்பையாக்கி போய் குப்பை தொட்டில போட்டிருங்க. இப்போ கூட்டணி அமைத்த பிறகு ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்களே, அதை தூக்கிட்டு வந்து பாருங்க, விவாதிப்போம். அப்ப தெரியும் யாரு களத்துல லீடிங்னு. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுகவுக்கான களம். நீங்க வேணா களத்துல அதிமுக இல்ல, களத்துல அதிமுக இல்லன்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ணலாம், ஒரு பிரச்சாரம் பண்றதுக்கு வேணா உதவா இருக்கும். ஆனா களம் அதிமுகவுது, களத்துல மக்கள் அதிமுக பக்கம் இருக்காங்க. அதுதான் இன்றைக்கு இந்த இரண்டு சர்வேக்களுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. அதிமுக தொண்டர்களா உற்சாகமா ஆயிட்டாங்க. இந்த கூட்டணி டக்கு டக்கு டக்குன்னு அமைஞ்ச உடனே நாம ஜெயிச்சிருவோம், அடுத்த ஆட்சி அம்மா ஆட்சி தான், எங்க புரட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் அமைக்கிறாருன்ற ஒரு தெம்புக்கு உற்சாகத்துக்கு அதிமுக தொண்டர்கள் வந்துட்டாங்க. இன்னைக்கு தேமுதிக, இன்னைக்கு வந்த செய்தி, இப்ப வந்த செய்தி, தேமுதிக மீண்டும் என்டிஏ அலையன்ஸ்குள்ள வர்றதுக்கு அவ்வளவு முயற்சி பண்றாங்க, முயற்சி பண்ணிட்டாங்க. சீட்டு அதிகமா தாங்க, சீட்டு வந்து நாங்க வந்துடுறோம் வந்துடுறோம். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ராஜ்யசபா சீட்டு கிடையாது, ஆறு சீட்டு தான் அந்த முடிவுல இருக்கு. ஏன்னா இவங்க ஒரு மாசமா இவங்க காட்டின ஆட்டம், எடப்பாடி பழனிசாமி காண்டாயிட்டாரு. இப்ப தேமுதிக வெற்றி பெறக்கூடிய இடத்துல அதிமுக இருக்கணும்னு இன்னைக்கு உள்ள நுழைய முயற்சிக்கிறாங்க. இந்த பக்கம் திமுக கிட்ட பேசியிருந்தாங்க, இப்ப உள்ள நுழைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஓபிஎஸ் இன்னைக்கு எங்களை சேர்த்துக்கு சேர்த்துக்குன்னு கதறாருன்னா என்னன்னு தெரியுது? அதிமுகவுடைய பாதை கிளியரா இருக்கு. இன்னைக்கு திமுகவினர் பதறானுங்க. அந்த கூட்டணி அமைஞ்சோடனே கூட்டணியில மோடி கை கொடுத்து இப்படி எல்லாரும் தூக்கி காட்டின உடனே திமுக ரெண்டு நாளா தூங்காம வேலை செஞ்சானுங்க திமுக காரங்க. எதுக்காக? பயம், பயம் தொத்திக்கிச்சு, எங்க ஜெயிச்சிருவானுங்களோ, நம்மள வீட்டுக்கு துரத்தி விட்டுருவாங்களோன்னு பயம் தொத்திக்கிச்சு. அப்போ இதெல்லாம் பயத்தினுடைய வெளிப்பாடு, இதெல்லாம் அதிமுகவினுடைய வெற்றிக்கான சிக்னல்ஸ். இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அஇஅதிமுக தலைமையிலான ஆட்சி தமிழ்நாட்டில் அமையும். புரட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி பீடத்தில் அமர்வார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னது மாதிரி அமைதி, வளம், வளர்ச்சி என்ற அந்த கொள்கைகளை முன்னிறுத்தி, அந்த கோட்பாடுகளை முன்னிறுத்தி இந்த தமிழ்நாட்டை அவர் வழிநடத்தி செல்வார். நன்றி.